மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
திராவிட மாடல் ஆட்சியில் மூவாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி ஏழு திருக்கோவில்களுக்கு குடமுழுக்கு செய்யப்பட்டுள்ளன என அமைச்சர் சேகர்பாபு மதுரையில் பேட்டி.
தமிழ் வேத மந்திரங்கள் ஓத, தேவாரம் பன்னிசை திருமுறை இசைக்க, ஓதுவார்கள் பெண் ஓதுவார்களும் பங்கேற்ற சிறப்பான ஒரு குடமுழுக்கு. லட்சக்கணக்கான மக்கள் இன்றைக்கு அரோகரா கோஷத்தோடு ஏழு நிலை ராஜகோபுரமும் விநாயகர் அம்பாள் திருக்குடமுழுக்கு தட்டோடு மேல் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்டோர்கள் அமர்ந்து பார்க்கின்ற ஒரு வசதி. எங்கு பார்த்தாலும் ட்ரோன்கள், இருபத்தி ஐந்து ட்ரோன்கள், அடுத்து புனித நீர் தெளிப்பான்கள், எங்கு பார்த்தாலும் எல்இடி திரைகள், குடிநீர், உணவு வசதி, மருத்துவ வசதி, பக்தர்களுக்கு தேவையான கழிப்பிட வசதி என்று அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கின்றது. வந்து வருகை தந்திருக்கின்ற பக்தர்கள் பொறுமை காத்து இறை தரிசனம் மேற்கொள்ள வேண்டும். நாற்பத்தி எட்டு நாட்களும் என் அப்பன் முருகனை தரிசித்தால் இன்றைக்கு என்ன புண்ணியமோ அதே புண்ணியம் கூடும் என்பதை மனதிலே நிறுத்தி குடமுழுக்கு கண்டவர்கள் இறை தரிசனத்திற்கு சற்று பொறுத்தருள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். திராவிட மாடல் ஆட்சி, எல்லாம் வல்ல எங்கள் உயிரினும் மேலான தமிழக முதல்வர் ஆட்சியில்தான் இப்படிப்பட்ட குடமுழுக்குகள் சிறப்போடு, அதுவும் தமிழ்க்கடவுள் முருகனுக்கு, முருகப்பெருமானுக்கு அறம் சார்ந்த திருப்பணிதான் இறைப்பணி என்பதை எடுத்து கூறுகின்ற வகையில் அரசியலுக்கு அப்பாற்பட்டு இனத்தால், மதத்தால், மொழியால் மக்களை பிளவுபடுத்துகின்ற சக்திகளுக்கிடையே அவரவர்கள் விரும்புகின்ற அவரவர்கள் இஷ்ட தெய்வங்களை பிரேயர் செய்கின்ற அமைதியோடு சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கின்ற ஒரு ஆட்சி என்பதற்கு எடுத்துக்காட்டாக இன்றைக்கு இந்த குடமுழுக்கு சீரோடும் சிறப்போடும் நடந்து கொண்டிருக்கின்றது. பக்தர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள், நாற்பத்தி எட்டு நாட்கள் மண்டல பூஜை, இதில் என்று வந்து தரிசித்தாலும் அதற்குள்ளாக இறைவனை இன்றைக்கு தரிசித்தால் என்ன புண்ணியம் மோட்சம் கிடைக்குமோ அதே புண்ணிய மோட்சம் இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் வந்து தரிசித்தால் கிடைக்கும். லட்சக்கணக்கான மக்கள் கூடியிருக்கின்றார்கள். ஒரே நாள் இறை தரிசனம் என்பது சற்று கடினமாக இருக்கும் என்பதால் பக்தர்கள் பொறுத்தருள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.